வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கடந்த வீடியோக்களில் நாம் பூமியை பற்றி பார்த்தோம். இப்போது நீலவான ஆடைக்குள் நித்திரையில் இருப்பவளே, நித்தம் முகம் காட்டுகிறாய் நிலாவென்று நீ சொக்க வெள்ளிப்பார்க்குடமோ சொக்குதே உன்னழகு உன் பால்முகம் மாறாதோ. காலை பெரிதி கண்டவுடன் கடலில் மூழ்கி நீ காணாமல் ஓடிமறையும் மாயமென்னவோ. நெடுமலையில் துயிலெழுந்து கடும்வெயில் துயர்போக்க காடுமலை கடந்து வருபவளே, உந்தன் வனப்பு கூற வரிகளில்லை என்னில் என நிலா குறித்து விரிவாக பார்ப்போம். மனித வரலாற்றில் நிலாவுக்கு பெரும் பங்கு உண்டு. நிலாவை பார்த்து நேரம் சொன்னதில் தொடங்கிய அந்த தொடர்பு நிலாவிலேயே வாழ முயலும் அளவுக்கு இன்று வளர்ந்துள்ளது. நம் மீது இவ்வளவு தூரம் தாக்கம் செலுத்தி வரும் இந்த நிலா உருவானது எப்படி? அதைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். நிலா எப்படி உருவானது? இந்த கேள்விக்கு விஞ்ஞானிகள் மூன்று முக்கியமான கருதுகோள்களை முன்வைக்கின்றனர். இந்த கருதுகோள்கள்தான் ஓரளவுக்கு நிலவின் தோற்றம் குறித்த தெளிவை ஏற்படுத்துகின்றன என்பதால் ஆய்வாளர்களும் விஞ்ஞானிகளும் இந்த மூன்றில் ஒரு கருதுகோளே நிலவின் தோற்றத்திற்கான மூல காரணமாக இருக்க முடியும் என்று கூறுகின்றனர். அவை என்னவென்றால், நிலா பூமியின் உடன்பிறந்த சகோதரியாக இருக்கலாம். அல்லது பூமியும் நிலாவும் காதலர்களாக இருக்கலாம். அல்லது பூமி பெற்றெடுத்த குழந்தைதான் நிலாவாக இருக்கலாம். இதில் முதல் கருதுகோளாக உள்ள நிலா பூமியின் உடன்பிறந்த இரட்டை சகோதரியாக இருக்கலாம் என்பதை முதலில் பார்ப்போம். சுமார் நாநூற்று ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இப்போது இருப்பதைப் போல் சூரியன், கோள்கள் என்றெல்லாம் இருக்கவில்லை. அப்போது சூரிய மண்டலம் இருந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய வாயுப்பந்து இருந்தது. சூரியனைப் போல் பல்லாயிரம் மடங்கும் பெரிதாக இருந்த அது வான்முகில் என்று அழைக்கப்படுகிறது. அந்த வான்முகில் தன்னை தானே சுற்றி கொண்டிருந்தது. அப்படி சுற்றிக் கொண்டே இருக்கும்போது மையத்தில் பொருட்கள் கூட்டாக இருந்தால் அந்த மையப்பகுதியில் மட்டும் ஈர்ப்பு விசை மிக அதிகமாக இருக்கும். அப்படி ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கும்போது அது மற்ற வான் பொருட்களையும் அதனுள்ளே இழுக்கும். அப்படி இழுத்து இழுத்து சேர்க்கப்பட்ட வான் பொருட்களால் மையத்தில் சூரியன் உருவானது. சூரியனைச் சுற்றி ஒரு திரள் வட்டு பிளானட்டரி டிஸ்க் உருவானது. அந்த திரள் வட்டில் மற்ற கோள்கள் உருவாயின. இதற்கு தயிர் கடைவதை சான்றாகச் சொன்னால் இன்னும் எளிமையாக புரியும். தயிர் கடையும்போது நடுவில் வெண்ணெய் திரளும். வெண்ணெய் நடுவில் திரண்டாலும் கூட ஆங்காங்கே வெண்ணெய் சிறு சிறு திட்டுகளாக திரளும். அதுபோல அந்த பெரும் வான்முகில் தன்னை தானே சுற்றிக் கொண்டிருந்தபோது உருவான வெண்ணெய்தான் சூரியனும் கோள்களும். அந்த கோள்களோடு சேர்ந்து நிறைய விண்கற்களும் உருவாயின. இப்படியான இந்தச் செயல்முறையில் பூமி உருவானபோது அதனுடன் சேர்ந்து நிலாவும் உருவானது என்பதுதான் இந்த இரட்டை சகோதரிகள் கருதுகோள் என முன்வைக்கும் விளக்கம்.